Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோல் எதுவாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப், கெரியர், மணி, ஹெல்த்துன்னு சொல்லிட்டு எல்லா கோலையுமே அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் கோல் செட் பண்ணி நமக்கான கோலை நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கோலை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது பெர்மனண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. இப்போ பொதுவாக ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க சம்டைம்ஸ் பாசிட்டிவாக இருப்பாங்க, சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் அவங்கள நெகட்டிவாக மாற்றுது. இது நிறையா பேர் சொல்கிற ரீசனாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசைப்படும் போது அந்த ஃபீலிங்ஸை நம்மளால் ஈஸியாக கொடுக்க முடியுது. ஆனால் ப்ரெசண்ட்டில் ஒரு சேலஞ்ச் வரும்போது அந்த சேலஞ்சஸ் நம்ம கான்சியஸ் மைண்ட் மூலமாக சப்கான்சியஸ் மைண்டுக்கு போகுது. அப்போது நம்ம ஆழ்மனம் ஒன்று விரும்புது, வெளிமனம் ஒரு சஜஷன் ஆப்போசிட்டாக கொடுக்கும்போது அந்த ரெண்டு உணர்வுகளும் மோதிக்கிறதுனால நமக்கு அங்கே pain, negative energies, low energies இதெல்லாமே வருது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சரி பண்ண முடியும். எல்லாருமே என்னென்னா 24 மணி நேரமும் உடனே பாசிட்டிவாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா பாசிட்டிவாக இருந்தால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட பவர் தெரியறதுனால 24 மணி நேரமும் நமக்கு நல்லது நடக்கணும், 24 மணி நேரமும் நம்ம பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அது தப்பே கிடையாது. 24 மணி நேரமும் நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியும். எப்போ அப்படின்னா நம்ம கான்சியஸாக ஒரு அவேர்னஸோடு இருக்கும்போது எப்பேற்பட்ட எண்ணங்கள் வந்தாலும் அது நமக்கு தேவையானதா இல்லையா அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்கப்புறம் நம்ம ஆழ்மனதுக்கு கொண்டு போக முடியும். அதாவது ஆழ்மனம் வந்து நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நம்பும் தான். ஆனால் எப்போ அது ஆழமாக நம்பும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே விஷயத்த நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் அது ஆழமாக நம்பும். அதாவது ஆழ்மனதில் ஆழமாக நம்புகிற விஷயங்கள் நம்ம ரியல் லைஃப்பில் நடக்கும். சம்டைம்ஸ் வந்து நீங்கள் ஆழ்மனதில் ஆசை மட்டும் படுறீங்க, ரியல் லைஃப்பில் அதாவது கான்சியஸாக வந்து நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜிஸையும் சேர்த்து கன்ஃபியூஸ்டு எனர்ஜியாக கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஆழ்மனதில் ஆழமாக பதியாது. அதனால் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் நடுவிலேயே ஸ்டாப் ஆகுது, உங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் வருது. ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப ஸ்டாப் பண்ணாமல் நீங்கள் ஆழமாக நம்ப வைக்கும்போது அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் என்னைக்கா இருந்தாலும் நடந்தே தீரும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்கறது வந்து லைஃப் லாங் அந்த சேஞ்சஸ் இருக்கணும்னு எதிர்பார்க்கணும். இங்கே நம்ம ஆசைகளை அடையிறது மட்டும் விஷயம் கிடையாது, அது மூலமாக நம்ம நிறைய லெசன்ஸ் கற்றுக்குறோம். என்கிட்ட வந்து இப்போது கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு எனக்கு இந்த கோல் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறவங்கள விட நான் நிறைய கற்றுக்கிட்டேன், நான் நிறையா ரியலைஸ் பண்ணியிருக்கேன், என் பர்சனல் லைஃப்லேயே நிறைய சேலஞ்சஸ் வருதுன்னு சொல்கிறவங்களை கேட்கும்போது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குன்னு வராங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா என்னோடய லவரை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டேன், அவங்கள மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறத விட நான் நிறைய கற்றுக்கிட்டேன், எனக்கு வந்து யார்கிட்ட எப்படி பேசணும்னு புரியுது, என்னோடய மிஸ்டேக்ஸ் என்னன்னு எனக்கு புரியுது, என்னோட நிலை வந்து எனக்கு நல்லா தெரியுது, அதை நான் உயர்த்திக்கிட்டே இருக்கேன், ஒவ்வொரு நாளும் நான் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன், நேற்று இருந்ததை விட நான் இன்றைக்கி சூப்பராக இருக்கேன்னு அவங்க சொல்லும்போது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் வரும். ஏன்னா அது எல்லாமே லைஃப் லாங் லெசன்ஸ். அவங்களுக்கு இந்த பிரச்சனையில இருந்து சொல்யூஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் லைஃப் லாங் அவங்களுக்கு என்ன சேலஞ்ச் வந்தாலும் அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறும்போது தான் சிகரத்தை தொட முடியும் இல்லையா? டைரெக்டாக நம்ம ஜம்ப் பண்ணி போய் உட்கார முடியாது. இங்கே எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னா ஒரே நாள்லேயே நடக்கணும், இல்லை குயிக்காக நடக்கணும், அப்போ தான் யூனிவர்ஸை நம்புவோம்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு தவறான விஷயம். ஏன்னா நம்ம இங்கே வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை அடையிறது மட்டும் கிடையாது, ஒரு மனநிலையை உருவாக்குறது. மனநிலை அப்படிங்கிறது, அதாவது மைண்ட் செட் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு மைண்ட் செட்டை வந்து நீங்கள் சின்ன சின்ன படிகள் மூலமாக அதை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு வைங்களேன், அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். இப்போது நீங்கள் காலையில் டெய்லியும் 4:30க்கு எந்திரிக்கணும், மார்னிங் 4:30க்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளுமே அதுக்கு சின்ன சின்ன ஸ்டெப் எடுத்து டெய்லியுமே 4:30க்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா தான் நீங்கள் டெய்லியுமே எந்திரிக்கிறீங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வரும். ஒரு நாள் வந்து நீங்கள் 4:30க்கு எந்திரிக்கிறீங்க, அடுத்த நாள் 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லியுமே நேரமாக எந்திரிக்கிறீங்கன்னு வரமாட்டீங்க, கரெக்டாக? அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கீங்க, இன்னொரு டைம் வந்து அதுக்கு நெகட்டிவான எனர்ஜிஸ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி யூனிவர்ஸுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். யூனிவர்ஸ் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இவங்க என்ன விஷயத்த தொடர்ந்து கொடுக்குறாங்க, அதுதான் இவங்க கேட்குறாங்கன்னு நினச்சிட்டு அந்த விஷயத்த கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்களை அதிகமாக கொடுக்கறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களை அதிகமாக பேசுங்க, உங்களுக்கு நீங்கள் பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெளியில் சொல்லாமல் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து அடுத்தவங்களோட எனர்ஜி வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். ஏன்னா இங்கே எல்லாருமே ஒரு அவசரமான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சோஷியல் மீடியாவோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அபாரமாக இருக்குது. இங்கே அடுத்தவங்களோட வெற்றியை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கெல்லாம் யாருக்குமே நேரம் கிடையாது. அதே மாதிரி அடுத்தவங்க வெற்றியை வந்து பாராட்டியே ஆகணுங்கிறதும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க லைஃப்பில் அது இல்லாததுனால இன்னொருத்தவங்க லைஃப்பை பார்த்து பொறாமைப்படுற ஒரு காலநிலை தான் வந்து இருக்குது அதிக அளவுக்கு. அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக நமக்கு வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்மளோட சக்ஸஸ் வந்து ரொம்ப சத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு சில மெத்தட்ஸ் நான் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா மெத்தட் அப்படிங்கிறது நம்மளோட ஃபோக்கஸை அதிகமாக்குறதுக்காக நம்ம பண்ணுற விஷயம். அதில் ரொம்பவே பவர்ஃபுல்லானது என்னென்னா வார்த்தைகள் நான் சொல்லியிருக்கேன். அந்த வார்த்தைகள் தான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு எண்ணங்கள், கரெக்டான எண்ணங்களை ஃபோக்கஸ் பண்ண வைக்கும். அந்த கரெக்டான எண்ணங்கள் தான் உங்களுக்கு கரெக்டான ஃபீலிங்ஸை கொடுக்கும். ஸோ வார்த்தைகளை பயன்படுத்தும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப தெய்வீகமானதுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும்போது அதில் விடாப்பிடியான ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கும். நிறைய பேத்துக்கு என்னென்னா நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது உண்மையாலுமே நமக்கான விஷயமா அப்படிங்கிற டவுட் இருக்குது. பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனாலும் சரி, ஹெல்த்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனாலும் சரி, ஒரு ஜாபை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனாலும் சரி, இதே மாதிரி தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு தெய்வீகமான விஷயம், அதில் கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதுங்கிற வேர்டை வந்து நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் சொல்ல போகிற இந்த 2 வார்த்தையை தினமுமே ஒரு 5 நிமிடமாவது நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த ஆசை, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் உங்களுக்கானது தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அது என்ன வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நாங்கள் டிவைன் கப்பல், அதாவது உங்களோட பேரும் அவரோட பேரையும் சொல்லிட்டு நாங்கள் தெய்வீகமான ஜோடி, டிவைன் அப்படிங்கிற வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ஜாபுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா டிவைன் ஜாப் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஜாபை நீங்கள் அட்ராக்ட் பண்ணதுக்கு அப்புறமும் அதில் ஏதாவது சேலஞ்சஸ் வந்தாலுமே இது கடவுள் எனக்கு கொடுத்தது, இதில் அந்த சேலஞ்சஸ் தாண்டி என்னால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். ஏன் நான் divine couple, divine job, divine money, divine ஹெல்த்துன்னு சொல்கிறேன் அப்படின்னா அந்த டிவைன்கிற வேர்டு என்ன பண்ணுன்னா உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த தெய்வீக சக்தியையும் உங்களுக்கு சாதகமாக திருப்பும். ஏன் அப்படின்னா அந்த டிவைன்கிற வேர்டுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. இப்போ பணம் வருது, பணம் வேணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது என்ன வழிகளில் வேணாலும் வரும்ல. அப்போ அந்த பணத்தினால மறுபடியும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் ரிலேஷன்ஷிப்பை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது ரிலேட்டடாக வேறு சேலஞ்ச், வேறு பிரச்சனை வருது அப்படின்னா அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். மறுபடியும் அதுக்கான லெசன்ஸ் நம்ம கற்றுக்கணும். இதே நீங்கள் டிவைன் கப்பல், டிவைன் ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் என்ன சேலஞ்ச் வந்தாலும் உங்களால் தாண்டி வர முடியும். ஏன் அப்படின்னா அது கடவுள் உங்களுக்கு கொடுத்த ரிலேஷன்ஷிப்புங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ டிவைன் மணி அப்படின்னாலே அந்த மணியே உங்களுக்கு நல்ல வழியில தான் வரும். ரிலேஷன்ஷிப்னால அது நல்ல வழியில தான் வரும். ஒரு ஜாப்னால அது உங்களுக்கு நல்ல வழியில தான் வரும். ஏன் அப்படின்னா நம்மளோட கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக தான் இந்த பூமியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டுமே நம்ம கர்ம வினைப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இனிமேல் எந்த கர்ம வினையும் இல்லாமல் நமக்கு அந்த விஷயம் கிடைக்கும். அப்போ கர்ம வினைகள் இல்லாமல் ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அது உங்களுக்கு லைஃப் லாங் வந்து நல்ல சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். ஸோ லைஃப் லாங் உங்களுக்கு சந்தோஷமான சக்ஸஸ் வேணும் அப்படின்னா அந்த டிவைன்கிற வேர்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. Divine money, divine success, divine health அப்படிங்கிற மாதிரி டிவைன் டிவைன் டிவைன்னு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. வெறும் டிவைன் அப்படிங்கிற வேர்டு மட்டுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே போதும், கண்டிப்பாக அது தெய்வீக எனர்ஜி உங்களுக்குள்ளே இறங்கும். ஏன்னா டிவைன் அப்படின்னாலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு இல்லையா? ஸோ அந்த டிவைன்கிற வேர்டுக்கு வந்து அவ்வளோ பெரிய மாபெரும் சக்தி இருக்குது. உண்மையாலுமே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ டிவைன் யூனிவர்ஸ்ன்னு நான் வந்து நம்ம சேனல் பேர் வச்சதுக்கு இப்போ தான் நான் அதை உணர்றேன். ஏன் அப்படின்னா இந்த வீடியோவை நான் போடணும், இந்த டிவைன்கிற வேர்டை பற்றி நான் சொல்லணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிவைன்கிற வேர்டை நிறையா பேர்த்தோட வாயிலேருந்து நான் கேட்டுட்டேன். இந்த வீடியோ வந்து நான் போன வீக்கே போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு வந்து ஒரு சிஸ்டர் கவுன்சிலிங் வராங்க. அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப டிவைனாக இருந்துச்சு எனக்கு, எல்லாமே எனக்கு டிவைனாக ஃபீல் ஆகுது அப்படிங்கிற வேர்டை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே ஏதோ ஹோட்டலில் தங்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற கைடுக்கிட்டேயே வந்து ஒரு நல்ல ஹோட்டல் சொல்லுங்கள் அப்படின்னு, இங்கே டிவைன் ஹோட்டல் டிவைன்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே போய் தங்குங்கன்னு சொன்னாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். தெய்வீக எனர்ஜியே என்னை வழி நடத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பாருங்கள், நம்ம ஒரு விஷயம் நினச்சோம் அப்படின்னாலே பிரபஞ்சம் வந்து நம்ம கரெக்டான வழியில் போகிறோமா இல்லையா அப்படிங்கிறத உடனடியாக காட்டிடுவாங்க. அப்போது அந்த டிவைன்கிற வேர்டை நினச்சதுக்கே எனக்கு டிவைன் டிவைன் டிவைன்னு நிறையா பேர்த்தோட வாயிலிருந்தும் அங்கே காட்டிட்டாங்க. அப்போ நம்ம கரெக்டான வழியில் தான் இருக்கோம், கரெக்டான செய்தியை தான் மக்களுக்கு கொண்டு போகிறோங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வந்து Universe கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அந்த டிவைன்கிற வேர்டு வந்து உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும், செல்ஃப் டவுட்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சேலஞ்சஸை தாண்டி வர்றதுக்கான பவரை நமக்கு கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த divine couple, divine money, divine job, divine ஹெல்த்துங்கிறத டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்கள். அது என்ன டைம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். கான்சியஸாக சந்தோஷமாக நீங்கள் என்ன டைமில் சொன்னாலும் பிரபஞ்சம் கேட்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நம்மளோட உணர்வுகள் தான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் எனர்ஜி எப்போ ஹை லெவல் இருக்கோ அப்போ டெய்லியுமே சொல்லுங்கள். உங்களுக்கான கோலை நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். பிரபஞ்சம் எல்லாருக்குமே ரொம்ப டிவைனாக அவங்க ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறாங்க. எல்லோருக்கும் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்குது. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். Have a magical day. Thank you, thank you, thank you friends. Thank you universe.